கும்பராசியை எடுத்துக்கொள்வோம். கும்பராசிக்கு இது நாள் வரைக்கும் என்ன நடந்தது அப்படின்னா, மிச்ச இடத்துக்கே திரும்ப திரும்ப வந்து டோட்டலாக சார் கும்பராசி சார் நாங்கள் ஜாதகமே பார்க்க போகிறது கிடையாது, நாங்கள் கோயிலுக்கும் போக போகிறது கிடையாது, நாங்கள் பரிகாரமும் பண்ணுறதாகவும் இல்லை, டோட்டலாக லாக்கு, டோட்டலாக சீன் க்ளோஸு, டோட்டலாக கொலாப்ஸ். இதுதான் கும்பராசி. அந்த ராசியில் இருக்கக்கூடிய ராகு என்பவர் நமக்கு ஒரு பிடிவாதத்தையும் ஒரு ஈகோவையும் ஒரு விடாமுயற்சியையும் கொடுப்பார். இதை நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டோம்னா, பக்கம் 7ஆம் பாவத்தில் சனி பகவான், இந்த பக்கம் 7ஆம் பாவத்தில் கேது பகவான். இது நாள் வரை அஷ்டமத்தில் இருந்த கேது இப்பொழுது அஷ்டமஸ்தானத்தை விட்டு 7ஆம் இடத்துக்கு வருகிறது. இதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். ஹாய் எவ்ரி ஒன், ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோவில் நம்ம ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி, இது இப்போ வரப்போகிற இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது மே மாதம் 18ஆம் தேதி நடக்க இருக்கிறது. அதற்கு 4 நாட்கள் முன்னதாகவே குரு பெயர்ச்சி, அதாவது மே மாதம் 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. இப்போ இந்த ராகு கேது குரு பெயர்ச்சியில் ஒரு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, ரெண்டுத்தையும் நாம் தனித்தனியாக பிரித்து பார்க்க முடியாது. ஏன் இதற்கு என்ன காரணம்னா, ராகுவை குரு பார்க்க இருக்கிறார். அதாவது இது நாள் வரை மீன ராசியில் இருந்த ராகு பகவான் இனி கும்பராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இது நாள் வரை ரிஷப ராசியில் இருந்த அந்த குரு பகவான் இனி மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். உங்களது ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியும் ராகுவின் மேல் விழுகக்கூடிய இந்த குருவின் பெயர்ச்சியும் என்ன செய்ய போகிறது என்பதை இப்பொழுது விரிவாக காண இருக்கிறோம். கும்பராசியை எடுத்துக்கொள்வோம். கும்பராசிக்கு இது நாள் வரைக்கும் என்ன நடந்தது அப்படின்னா, இந்த பெரிய பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸு, மாலு, சினிமா தேட்டர்லாம் போய் பார்த்தோம் அப்படின்னா அந்த டிடிஎஸ் சரவுண்டு சவுண்டு அப்படின்னு எழுதியிருப்பாங்க. இது என்னடா இது டிடிஎஸ் சரவுண்டு சவுண்டுன்னா, இங்கேருந்து 2 சவுண்டு வரும், சைட்லேருந்து 2 பக்கம் 2 சவுண்டு வரும், அப்புறம் பின்னாடியிலேருந்து 2 சவுண்டு வரும். சார் கும்பராசிக்கு பலன் சொல்கிறீங்கன்னு பார்த்தா ஏதோ சினிமா தேட்டரில் சவுண்ட் எஃபெக்டை பற்றி சொல்கிறீங்களே சார், என்ன சார் இது நியாயமா அப்படின்னு யோசிக்காதீங்க.
அதாவது சரவுண்டுன்னா சுற்றி அடிக்கிறது. இப்போ சுற்றி நம்மளை இது நாள் வரைக்கும் சவுண்ட் அடிக்கலை, பிரச்சனைகள் தான் அடித்தது. சரவுண்ட் எஃபெக்டில் ஒரு பிரச்சனை ஒரு நபரை அடித்தால் என்னாகும்? ஒரு டான் வந்து நம்மளை அடிக்கிறாருன்னா ஒரு டான் நம்மை அடித்தாலே நம்மளால் தாங்க முடியாது. ஒரே நேரத்தில் ஒரு 4 டான் வந்து அடித்தா என்ன ஆகும்? ராசியில் சனி, அவர் நம்மளை போட்டு நசுக்கினார். ரெண்டாம் பாவத்தில் ராகு, அவர் தனம் குடும்பம் வாக்கு ஸ்தானத்தில் நம்மளை கொலாப்ஸ் பண்ணினார். நாலாம் பாவத்தில் குரு பகவான் அர்த்தாஷ்டம குருவாக வந்து ஒரு பேனிக் சிச்சுவேஷனில் போய் நம்மை அமர்த்தினார். எட்டாம் பாவத்தில் கேது, அப்போ வம்பு வழக்கு அவமானம் தோல்வின்னு நம்மளை முடக்கி விட்டார். திரும்ப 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 பிரச்சனை. ஒரு கடனை வாங்கு அடைப்பதற்கு இன்னொரு கடன், அதை அடைப்பதற்கு இன்னொரு கடன், அதை அடைப்பதற்கு இன்னொரு கடன்னு ஆரம்பித்த இடத்துக்கே திரும்ப திரும்ப வந்து டோட்டலாக சார் கும்பராசி சார், நாங்கள் ஜாதகமே பார்க்க போகிறது கிடையாது, நாங்கள் கோயிலுக்கும் போக போகிறது கிடையாது, நாங்கள் பரிகாரமும் பண்ணுறதாகவும் இல்லை, டோட்டலாக லாக்கு, டோட்டலாக சீன் க்ளோஸு, டோட்டலாக கொலாப்ஸ். இதுதான் கும்பராசி. ஏன்னா ஒரு பிரச்சனைக்குன்னு போனால் அங்கே புதுசாக 4 பிரச்சனை, அதுக்கு போனால் அங்கே திரும்பவும் புதுசாக 4 பிரச்சனைன்னு வந்தால் எந்த பக்கம் போகிறது? குறிப்பாக இந்த அவிட்ட நட்சத்திரம் சதய நட்சத்திரம் ரெண்டுமே டோட்டலாகவே வந்து ப்ராப்ளமை மட்டுமே சந்தித்து கொண்டு ஓரளவுக்கு முடங்கி விட்டார்கள். இப்போது கும்பராசிக்கு நல்லா தெரியும். என்ன தெரியும் அப்படின்னா, ராசிக்கு குரு பார்வை கிடைக்குது. குரு பார்க்க கோடி நன்மை. இந்த குரு என்பவர் ராசிக்கு 9ஆம் இடத்தையும் லாபத்தையும் பார்க்கிறார் அப்படிங்கிறது கும்பராசிக்காரர்களை இன்னைக்கு பிறந்த குழந்தைய எழுப்பி கேட்டால் கூட கண்டிப்பாக சொல்லும். அந்த அளவுக்கு இந்த விஷயம் மனப்பாடம் ஆயிடுச்சு. இப்போ ராசியை விட்டு சனி பகவான் வெளியே போயிட்டார். அது மட்டும் இல்லாமல் இரண்டாம் இடத்தில் இது நாள் வரை இருந்து நமக்கு பலவிதமான துன்பங்களை கொடுத்த ராகு பகவான் ராசிக்கு வந்துட்டார். இப்போ கடைசி 2.5 சனி தான் பாக்கி இருக்கு. இந்த கடைசி 2.5 பெரிய பாதிப்பை கொடுக்காது, ஜென்ம சனி விலகிருச்சுங்கிறது நமக்கு நல்லா தெரியும். நம்ம ராசியை குரு பார்க்கிறார். அப்போ நமக்கு வந்த தோல்விகள் அவமானத்தை தீர்க்க போகிறாருங்கிறது தெரியும். ராசியில வந்த ராகு என்ன பண்ண போகிறார் அப்படிங்கிறது தான் கும்பராசிக்காரர்களுடைய கேள்வி. இப்போ இந்த ராசியில் வந்த ராகு என்பவர் நமக்கு ஒரு பிடிவாதத்தையும் ஒரு விதமான ஈகோவையும் கொடுப்பார். நம்ம கேரக்டரை கூட ராகு பகவான் கெடுப்பார், நெகட்டிவான வழிகளை நமக்கு தூண்டுவார். ஆனால் இந்த இடத்தில் தூண்ட முடியாது.
இப்போ ராசியில் இருக்கக்கூடிய ராகுங்கிறவர் ஒரு கிளாஸ் டீச்சர், குரு என்பவர் இங்கு ஹெச்ஓடி. ஒரு கிளாஸ் டீச்சர் என்னதான் நினைத்தாலும் அவரால் தனியாக தனித்துவமாக இயங்க முடியாது. அந்த ஹெச்ஓடி அங்கே என்ன கமாண்டு கொடுக்குறாரோ அந்த கமாண்டை தான் கிளாஸ் டீச்சர் எக்ஸிக்யூட் பண்ணணும். அப்போது இந்த ஹெச்ஓடிங்கிறவர் என்ன பண்ணுறாரு, பூரணமான ஒரு சுபக்கிரகமாக இருப்பதனால் அவர் ராசியையும் பார்ப்பதனால், ராசியில் இருக்கக்கூடிய ராகுவையும் பார்ப்பதனால், இந்த ராகுவுடைய நெகட்டிவை ஃபுல்லாக கிளியர் பண்ணி ஒன்லி பாசிட்டிவாக செயல்படுவது தான் அவருடைய இன்ஸ்ட்ரக்ஷன். இதுதான் பிரபஞ்சத்தின் விதி, இதுதான் பிரபஞ்சத்தின் கட்டளை. அப்போ அந்த ராசியில் இருக்கக்கூடிய ராகு என்பவர் நமக்கு ஒரு பிடிவாதத்தையும் ஒரு ஈகோவையும் ஒரு விடாமுயற்சியையும் கொடுப்பார். இதை நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டோம்னா, ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயத்துக்கு, அனுகூலமான விஷயத்துக்கு, தேவையான நல்ல விஷயத்துக்கு நாம் அந்த விடாமுயற்சியை கொடுத்தால் கண்டிப்பாக ஒரு விஷயம் கிளியர் பண்ணணும்னா அதை கிளியர் பண்ணிடலாம். ஒரு படிப்பில் பெண்டிங், ஒரு வேலையில் பெண்டிங், ஒரு வியாபாரத்தில் பெண்டிங், ஒரு கதை எழுதுறதுல பெண்டிங், ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயத்தை நான் ஆரம்பித்தேன், ஆனால் என்னால் அந்த விஷயத்தை முடிக்கவில்லை என்று யாரெல்லாம் நினைத்தார்களோ கும்பராசிக்காரர்கள், அவருடைய தொழில் துறை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கண்டிப்பாக ஒரு பூரணத்துவம், ஒரு வெற்றி என்பது கிடைக்கும். இப்போ ராசிக்கு குரு பார்வை, அதனால் குட் நியூஸ், அனுகூலம், பயணம் அனுகூலம், வெற்றி, அதன் மூலம் மேலும் பல பாக்கியங்களை பெறுவதும், லாபஸ்தானத்துக்கு குரு பார்வை அப்படின்னா லாபம் வந்துதான் ஆகணும், அது பிரபஞ்சத்தின் விதி. பாக்கியஸ்தானத்துக்கு குரு பார்வை, பாக்கியம் பலம் பெறுகிறது. பாக்கியம் பலம் பெறுவது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு வெளிநாட்டு பயணம், ஒரு லக்ஸுரி டிராவல், ஒரு லக்ஸுரி கார் வாங்குவது, இதெல்லாம் நம்ம கடன் வாங்கி வாங்க மாட்டோம். ஒரு ஸ்கூல் ஃபீஸு, ஒரு காலேஜ் ஃபீஸு, ஒரு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுன்னா கடன் வாங்கி வாங்குவோம். லக்ஸுரி ட்ராவல்லாம் ஒரு பாக்கியம், ஒரு பெரிய கோயிலில் போய் ஒரு யாகம் பண்ணுறது, ஒரு நன்கொடை கொடுக்கறதெல்லாம் நம்மகிட்ட ஒரு சர்ப்ளஸ் கேஷ் இருந்தால்தான் பண்ணுவோம். அப்போது அந்த சர்ப்ளஸ் கேஷ் வரக்கூடிய காலகட்டம். அப்போ இந்த குரு பெயர்ச்சியும் ராகு பெயர்ச்சியும் கண்டிப்பாக நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கிறது. இந்த பக்கம் ஏழாம் பாவத்தில் சனி பகவான், இந்த பக்கம் ஏழாம் பாவத்தில் கேது பகவான். இதனால் வரை அஷ்டமத்தில் இருந்த கேது இப்பொழுது அஷ்டமஸ்தானத்தை விட்டு ஏழாம் இடத்துக்கு வருகிறது. இதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். 8ல் இருக்கிற கேதுவுக்கு கம்பேர் பண்ணினா எவ்வளவோ மடங்கு 7ல் இருக்கக்கூடிய கேது என்பது நமக்கு ப்ளஸ். இப்போ என்ன பண்ண போகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, முதலில் சூரியனின் நட்சத்திரத்தில் வருகிறார். அப்போ உடல் உஷ்ணம் என்பதும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும்.
அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்கள், அதாவது ஒரு டேக்ஸ் கட்டுறதாக இருக்கலாம், அல்லது ஒரு income tax, GST, corporation tax bill போன்ற விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும். இந்த நேரத்தில் ஒரு வீடு கட்டுறீங்கன்னா டீவியேஷன் இல்லாமல் பார்த்துக்கணும். ஒரு அதிகாரிகள் வந்து நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். பிறகு சுக்கிரனின் நட்சத்திரத்தில் அவர் பயணம் செய்யும் பொழுது உங்களுக்கு உங்களது வாழ்க்கை துணைவர் மூலமாக ஒரு அனுகூலமான பலன்கள் என்பது ஏற்படும். ஏன்னா சுக்கிரன் இங்கு சுகஸ்தானாதிபதியாகவும் பாக்யாதிபதியாகவும் வருவதனால் கேது பகவான் வந்து உட்காரக்கூடிய வீடுகளில் மேன்மைகளை கொடுத்து அதன் மூலம் ஞானத்தை கொடுப்பார். அப்போ ஒரு தெளிவு வரும், ஞானம் வரும். பிறகு கேது பகவான் சொந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது 7ஆம் இடம் என்பது அடிவயிறு. எனவே நமது கழிவுகள் வெளிவரக்கூடிய அந்த ஆசனவாய் சிறுநீர் கழிக்கக்கூடிய இடங்கள்ல சின்ன சின்ன இன்ஃபெக்ஷன் வராமல் இந்த உள்ளாடைகளை எல்லாம் நீங்கள் நல்ல தூய்மையாக வைத்து கொள்வது. ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்தால் உடனே நீங்கள் போய் ஒரு டாக்டரை பார்க்கறது, ட்ரீட்மெண்ட் பண்ணி கொள்வது போன்ற கவனமாக பார்த்து கொள்ளணும். இந்த கேது என்பவர் ஒரு இன்விசிபிள் பிளானட். அப்போது திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு மாயை வரக்கூடிய வரன்கள் நல்ல வரன்களா, திருமண செலவுகள் எவ்வாறு அப்படிங்கிறதெல்லாம் பெரியவங்களுக்கு முன்னாடி ஒரு பேப்பரில் போட்டு எழுதி கொள்வது, அவர்களுடைய கல்வி தகுதி உண்மையாகவே இருக்கிறதா, அவர்களுக்கு வரக்கூடிய அந்த தொழில் அமைப்புகள் உண்மையாகவே இருக்கிறதா போன்ற விஷயங்களை நீங்கள் 1க்கு 2 தடவை செக் பண்ணிக்கோங்க. இப்போல்லாம் நீங்கள் இன்டர்நெட்டில் போய் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் பார்த்தா எல்லா டீட்டெயில்ஸும் கிடச்சிரும். எந்த ஒரு பிரச்சனை உங்களுக்கு வந்தாலும் குரு பார்வை இருப்பதனால் தலைக்கு வருவது தலப்பாகையுடன் போய்விடும். இப்போ இந்த ராகு பயிற்சி குரு பயிற்சியில் முதல் தரமான ராஜயோகத்தை பெறக்கூடிய ராசிகளில் கும்ப ராசியும் வருகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. பரிகாரம் என்று வரும் பொழுது நீங்கள் நான் ஏற்கனவே சொன்னது போல் மகா கணபதி வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு சனிக்கிழமைகளில் திங்கட்கிழமைகளில் செய்வதன் மூலம் மேலும் மேலும் மேன்மையை அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ராகு கேது பயிற்சியை மிகவும் ஆர்வமாக கும்பராசிக்காரர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.